வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றிப் பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். வைகறை வைரங்களில் இன்று நாம் காணவிருக்கும் சிந்தனை பதிவின் தலைப்பு வேலுண்டு வினையில்லை, பகுதி இரண்டு. இதற்கு முந்தைய பதிவில் பட்டினத்தார் மற்றும் குரு ஞானசம்பந்தர் கூறிய நிறைமொழிகளை கூறியிருந்தேன். பட்டினத்தார் கூறிய நிறைமொழிக்கான விளக்கத்தை மட்டும் இப்பதிவில் வழங்குகின்றேன். வினை போகமே ஒரு தேகம் கண்டாய், வினைதான் ஒழிந்தால் தினைப்பொழுதும் நில்லாது என்ற பட்டினத்தாரின் நிறைமொழி வாக்கினை முதலில் சிந்திப்போம். நம்முடைய மெய்யியல் மற்றும் சமயத்தில் மறுபிறவிக் கொள்கை ஏற்கப்படுகின்றது. இன்று இப்பிறவியில் மனித தேகத்தில் நாம் பிறந்திருக்கின்றோம். இப்பிறவிக்கு முன்பு கோடானு கோடி பிறவிகளையும் நாம் கடந்து வந்திருக்கின்றோம். ஒவ்வொரு பிறவியிலும் தனித்துவமான தேகத்தில் இருந்தோம். ஒவ்வொரு பிறவியிலும் உடல் மட்டுமே மாறுகின்றது. உயிர் எவ்வித மாற்றத்திற்கும் உள்ளாகாமல் தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டிருக்கின்றது என்பதை முதலில் புரிந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். மரணத்திற்கு பிறகு மறுபிறவி எடுக்கும் தருணத்தில் எத்தகைய தேகம் பெற்று நாம் பிறக்க வேண்டும், எத்தகைய அனுபவங்களை பெற வேண்டும் என்பதையெல்லாம் முற்பிறவிகளில் நாம் ஈட்டிய வினைகள்தான் தீர்மானிக்கின்றது என்று நம் வினைக்கொள்கை கூறுகின்றது. மொத்தம் மூன்று வகை வினைகள் குறித்து நம் சாத்திர நூல்கள் பேசுகின்றன. ஒன்று, சஞ்சிதம் அல்லது பழவினை அல்லது தொகுப்பு வினை. இரண்டு, பிராரத்தம் அல்லது ஊழ்வினை அல்லது நிகழ்வினை. மூன்று, ஆகாமியம் அல்லது மேல்வினை அல்லது வருவினை அல்லது புதுவினை என்று வினைகள் மூன்றாக பகுக்கப்பட்டு இருக்கின்றது. இந்த வார்த்தைகளைக் கண்டு அஞ்ச வேண்டாம். இதன் பொருளை புரிந்து கொள்வது மிக மிக எளிது. எந்த ஒரு செயல் செய்யப்பட்டாலும் அதற்கு உரிய விளைவுகள் கண்டிப்பாக உருவாகும். இக்கருத்தை நவீன அறிவியலும் ஏற்கின்றது. அனுதினமும் நாம் நம்முடைய மனம், மொழி, மெய்களால் செயல்கள் பல செய்கின்றோம். இச்செயல்களுக்கு உரிய விளைவுகள் நல்வினைகள், தீவினைகள் என்ற வடிவத்தில் நம்முடைய சூட்சும சரீரத்தில் புத்தி தத்துவத்தில் சேமிக்கப்படுகின்றது.
இவ்வாறு சேகரிக்கப்பட்டுள்ள நல்வினைகள் பயன்பாட்டிற்கு வரும்போது இன்ப அனுபவத்தையும், தீவினைகள் துன்ப அனுபவத்தையும் நமக்கு வழங்குகின்றது. இன்று நாம் அனுபவிக்கின்ற எல்லா இன்ப துன்பங்களுக்கு மூல காரணம் நாம் பல பிறவிகளில் ஈட்டிய வினைகள்தான் என்பதில் தெளிவு வேண்டும். பல கோடி பிறவிகள் மூலம் நாம் ஈட்டிய வினைகள் அனைத்தும் ஒரு மலை போல் குவிந்து கிடக்கின்றது. இந்த வினை குவியலுக்கு வடமொழி வைத்த பெயர்தான் சஞ்சிதம். தமிழில் இதனை தொகுப்பு வினை அல்லது பழவினை என்று கூறுவது வழக்கம். இந்த சஞ்சிதம் என்ற தேக்கி வைக்கப்பட்ட மொத்த வினைகளில் இருந்து ஒரு சிறு பகுதியை அல்லது சிலவற்றை மட்டும் எடுத்துக்கொண்டு நாம் மறுபிறவிக்குள் நுழைகின்றோம். இவ்வாறு சஞ்சித வினை குவியலில் இருந்து எடுத்து வரப்பட்ட சொற்பமான வினைகளின் பெயர்தான் பிராரத்தம் அல்லது ஊழ்வினை என்று கூறப்படுகின்றது. ஊழ்வினை என்பது நாம் பிறந்திருக்கும் இப்பிறவியில் அனுபவித்து கழிக்கப்பட வேண்டிய வினைகள் என்று புரிந்து கொள்ளுங்கள். இந்த ஊழ்வினைகளுக்கு உள்ளே சில நல்வினைகளும் இருக்கும், சில தீவினைகளும் இருக்கும். எனவேதான் நம்முடைய வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் மாறி மாறி அனுபவிக்கப்படுகின்றது. நாம் கொண்டு வந்த ஊழ்வினை பதிவுகளுக்கு ஏற்ற அனுபவத்தை பெற்று அதில் முழுமை பெற்றவுடன் ஊழ்வினைகள் காலியாகி விடுகின்றது. உடனே மரணம் நிகழ்ந்து விடுகின்றது. தூல உடல் சிதைந்து போய் விடுகின்றது. ஆனால் உயிர் சூட்சும சரீரத்துடன் இன்னும் பயன்பாட்டிற்கு வராத சஞ்சித வினைகளை சுமந்து கொண்டு இருக்கின்றது. சஞ்சிதம் என்பது மாஸ்டர் ஸ்டாக் வினைகள், ஊழ்வினை என்பது கரண்ட் யூசேஜ் வினைகள் என்று புரிந்துவிட்டது. சஞ்சிதம் பிராரத்தம் வினைகளை கடந்து எஞ்சி இருக்கின்ற ஆகாமியம் அல்லது வருவினை என்பது என்னவென்று தற்போது பார்க்கலாம். இதை எளிதில் புரிந்து கொள்ள ஒரு உதாரணம் கூறுகின்றேன். ஒரு தந்தை தான் சேர்த்த சொத்துக்களில் இருந்து அல்லது பணத்திலிருந்து ஒரு சிறு பகுதியை எடுத்துக் கொடுத்து செலவு செய்துவிட்டு வா, மீண்டும் பொருள் தருகின்றேன் என்று தன் மகனிடம் கூறுகின்றார். தந்தையிடமிருந்து பொருளை பெற்றுக்கொண்ட மைந்தன் தந்தை கொடுத்த பொருளினை செலவு செய்வதற்கு பதிலாக அதனை மூலதனமாக முதலீடு செய்து மேலும் பொருள் ஈட்டி பன்மடங்காக பெருக்குகின்றான். இவ்வாறு பெருக்கிய பொருளை மீண்டும் தந்தையிடம் தருகின்றான். தற்போது தந்தையின் சேமிப்பு கிடங்கு நிரம்பி வழிகின்றது.
இந்த உதாரணத்தில் தந்தையிடம் இருந்த சேமிப்பு சஞ்சித வினைகள். மகனுக்குத் தந்து செலவு செய்துவிட்டு வா என்று தந்தை கொடுத்தனுப்பிய பொருள் ஊழ்வினைகள். தந்தை கொடுத்த பணத்தை செலவு செய்யாமல் அறிவை முன்னிலைப்படுத்தி முதலீடு செய்து புதிதாக ஈட்டிய பொருள் ஆகாமிய வினைகள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இதைப்போல ஊழ்வினையை கழிப்பதற்காக பிறந்த இப்பிறவியில் நாம் மேலும் புதிதாக வினைகளை ஈட்டிக் கொண்டு இருக்கின்றோம். இவ்வாறு புதிதாக ஈட்டிய வினைகள் நம் புத்தி தத்துவத்தில் ஏற்கனவே உள்ள சஞ்சித வினையில் போய் சேருகின்றது. ஒவ்வொரு பிறவியிலும் இது தொடர்வதால் நம்முடைய சஞ்சித வினை குவியல் குறைவில்லாமல் கூடிக்கொண்டே செல்கின்றது. பிறவிகளும் முடிவின்றி தொடர்கின்றது. எனவே இங்கு நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய முக்கிய விடயங்கள் இரண்டு. ஒன்று, ஊழ்வினையை விருப்பு வெறுப்பு இன்றி ஏற்று அறவழியில் அனுபவித்து கழிக்க வேண்டும். இரண்டு, பிறவிக்குள் நுழைந்துவிட்ட பிறகு மறுபிறவி உண்டு என்பதை நினைவில் கொண்டு மனம், மொழி, மெய்களால் மேல்வினை ஏதும் செய்யக்கூடாது, அதாவது ஆகாமிய வினைகளை ஈட்டக்கூடாது என்று கூறுகின்றேன். இந்த இரண்டு மட்டும்தான் நம்முடைய கட்டுப்பாட்டில் உள்ளன. மாஸ்டர் ஸ்டாக் வினைகள் என்ற சஞ்சித வினைகளை நாம் ஒன்றும் செய்ய இயலாது. இந்த சஞ்சித வினைகளை எரித்து அழிக்கும் ஆற்றல் உடையது முருகப்பெருமானின் வேல் என்று புரிந்து கொள்வது மிக முக்கியம். வினை போகமே ஒரு தேகம் கண்டாய் என்று பட்டினத்தார் கூறிய கூற்றின் பொருள் தற்போது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று கருதுகின்றேன். தேகம் என்ற உடல் மற்றும் போகம் என்ற அனுபவங்களை முடிவு செய்வது ஊழ்வினை என்று பட்டினத்தார் கூறுகின்றார். ஊழ்வினை பலன்களை முழுமையாக அனுபவித்து முடித்துவிட்டால் அதன் பிறகு தேகம் அல்லது உடல் அவசியம் அற்றதாகி விடுகின்றது. எனவே உடனடியாக மரணம் சம்பவித்து உடல் அல்லது தேகம் சிதைந்து விடுகின்றது. இதைத்தான் வினைதான் ஒழிந்தால் தினைப்பொழுதும் நில்லாது என்று பட்டினத்தார் கூறினார். இவ்வாறு உடலின் அல்லது தேகத்தின் நிலையாமையை விளக்கிக் கூறும் பட்டினத்தார் ஒரு அறிவுரையையும் சேர்த்தே கூறுகின்றார். ஊழின் காரணமாக பிறவிக்குள் நுழைந்துவிட்ட நாம் அனுபவிக்க வேண்டிய வினைகளை அறவழியில் அனுபவித்து கழிக்க வேண்டும். அதே வேளையில் இந்த வினைப்பலன்களை நமக்கு ஊட்டுகின்ற பரம்பொருளான சிவத்தையும் மறவாமல் பணிய வேண்டும் என்கின்றார். இவ்வாறு செய்யும் பட்சத்தில் ஆகாமியம் விளையாது, சஞ்சித வினைகளும் குறைந்து கொண்டே வரும், பிறவிகளின் எண்ணிக்கையும் குறையும், விரைவில் வீடுபேறும் கிடைக்கும் என்கின்றார்.
வரும் அடுத்த பதிவில் குருஞான சம்பந்தர் கூறிய நிறைமொழிக்கான விளக்கத்தையும் வேல் வழிபாடு ஏன் மிக முக்கியம் என்பதையும் விளக்கி கூறுகின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே.
வாழ்க வளத்துடன். ஓம் முருகா சரணம்.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. நீலகண்ட நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி, நீலகண்ட நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி, நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன் முருகன், நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன். வேலவனே என்று தினம் வேண்டிடும் அடியவர்க்கு, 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 வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே, வேலன் வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக புனை நினைந்து, நெற்றியிலே நீரணிந்து நெறியாக புனை நினைந்து, பற்றினேன் உள்ளமதில் உன்னடி முருகா, பற்றினேன் உள்ளமதில் உன்னடி. ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு, ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு, ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு, ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு, உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா, குமரா, உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. வேலுண்டு உண்டு
வினையில்லை பயமில்லை குறைவில்லை
மயிலுண்டு குகனுண்டு மனமே கந்தனுண்டு கவலையில்லை மனமே. விழிகளொரு பன்னிரண்டு உடையவனே என்று சொல்லி
விழிகளொரு பன்னிரண்டு உடையவனே என்று சொல்லி
விழிகளிலே நீர் பெருக்கி நின்றே
முருகா விழிகளிலே நீர் பெருக்கி நின்றே.
கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே,
கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே,
கந்தசாமி தெய்வமே,
கந்தசாமி தெய்வமே.
கழலடியை காட்டி என்னை ஆளுவாய்
கந்தனே கழலடியை காட்டி என்னை ஆளுவாய்.
வேலுண்டு
வினையில்லை பயமில்லை குறைவில்லை
மயிலுண்டு குகனுண்டு மனமே கந்தனுண்டு கவலையில்லை மனமே. வேலுண்டு மயிலுண்டு குகனுண்டு குறைவில்லை மனமே கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே.
வினையில்லை பயமில்லை
வேலுண்டு மயிலுண்டு குகனுண்டு குறைவில்லை மனமே கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே.
வினையில்லை பயமில்லை